தமிழக அரசே,
தமிழக அரசே தமிழக அரசே
தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே தமிழக அரசே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மல்லிப்பட்டினம் பெண் ஆசிரியர்
மல்லிப்பட்டினம் பெண் ஆசிரியர்
ரமணி படுகொலை செய்த
ரமணி படுகொலை செய்த
காட்டு மிராண்டி மதன்குமார் மீது
காட்டுமிராண்டி மதன்குமார் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பணி பாதுகாப்பு வேண்டும், பணி பாதுகாப்பு வேண்டும்.
பணி பாதுகாப்பு வேண்டும், பணி பாதுகாப்பு வேண்டும்.
வழங்கிடுக, வழங்கிடுக. பணி பாதுகாப்பு வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. பணி பாதுகாப்பு வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. பணி பாதுகாப்பு வழங்கிடுக. தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு. தமிழக அரசே தண்டனை வழங்கு, கடுமையான தண்டனை வழங்கு. தமிழக அரசே தண்டனை வழங்கு, கடுமையான தண்டனை வழங்கு. பள்ளியிலே அத்துமீறிய பாடம் நடத்திய பெண்ணாசிரியர் மீது படுகொலை செய்த ரமணி மீது மனித விலங்கு மதன்குமார் மீது கடுமையான தண்டனை வழங்கு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பள்ளிக்கூட வளாகத்திலேயே சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடு. மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியுடைய ஒரு பெண் ஆசிரியை படுகொலை செய்ததை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டமானது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கும் முன்னால் பேசிய இரங்கல் உரையாற்றியவர்களுக்கும் கண்டன உரையாற்றியவர்களுக்கும் பெருந்திரளாக நாங்கள் அழைத்தவுடன் நம் குடும்பத்தில் ஒன்று என்று வருகை புரிந்துள்ள தனியார் பள்ளியா இருந்தாலும் சரி, அரசு பள்ளியா இருந்தாலும் சரி, அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் கடமை உணர்வோடு பணியாற்றிக் கொண்டிருந்த காவல்துறைக்கு வணக்கத்தை கூறிக்கொண்டு, படுகொலையானது எப்படி நடக்கின்ற எந்த சூழ்நிலை நடந்திருக்கின்றது என்பதை நினைக்கின்ற பொழுது மிகவும் வேதனை அடைகின்ற ஒரு சூழ்நிலை. ஒரு பள்ளியில் ஒரு நுழைந்து யாரும் எல்லாரும் பள்ளி மாணவர்களிடையே அந்த கொலை செய்திருக்கின்றார் என்றால் அந்த மாணவர் மத்தியிலும் உள்ள ஆசிரியர் மத்தியிலும் அது பதிந்த செயல். எந்த காலத்திலும் அந்த நினைவு இருக்கக்கூடிய ஒரு செயல். அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் கேட்பதெல்லாம் பணி பாதுகாப்பு.
ஒன்று மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அரசு இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற காரியம், முதலமைச்சர் அவர்களாலும் உடனடியாக நிதி வழங்கினார். அதே போல் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக பார்வையிட்டார்கள். எல்லாம் சிறப்பாக செய்தார்கள். இருந்தாலும் பணி பாதுகாப்பு என்பது நாங்கள் கேட்கின்ற பல காலங்களாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பணி பாதுகாப்பு என்பது ஆசிரியர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைய தினம் வழக்கறிஞர்களை கோர்ட்டில் போய் வெட்டி கொள்ளுகின்றார்கள், டாக்டரை போய் மருத்துவமனையில் கொள்கிறார்கள். ஏன் கந்தரக்கோட்டைக்கு அருகே நமக்கு காவல் காத்துக் கொண்டிருக்கிற காவலர்களோட திருடனை துரத்தி சென்று கொள்கின்ற போது அந்த திருடனை அந்த காவலரை கொட்டிய ஒரு கோர சம்பவம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? பணி பாதுகாப்பு. வங்கியில் பணி பாதுகாப்பதற்காக ஒரு வங்கி காவலரை நிறுத்தியிருக்கிறார்கள். அந்த பணத்தை பாதுகாப்பதற்காக வங்கியில் ஒரு பாதுகாப்பாளர் இருக்கின்றார். பள்ளியை பாதுகாக்க பாதுகாப்பதற்காக ஏன் நிறுத்தவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி. பள்ளி என்பது பல அறிவுகளை உருவாக்கப்படக்கூடிய ஒரு நிலை, பல அறிஞர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை. அப்படிப்பட்ட இடத்தில் பணி பாதுகாப்பு கூடிய காவலர்.
மிகவும் கண்டனத்துக்குரியது. ஒரு பெண் ஆசிரியையாக பள்ளி வளாகத்துக்குள் நுழைவது என்பது இனி ஒரு கனவாகவே போய்விடுமோ என்ற அச்சம் அனைத்து பெண் ஆசிரியர்கள் மத்தியிலும் இன்று நிகழ்ந்துள்ளது. இதுதான் உண்மை. இதுநாள் வரையில் பள்ளி ஆசிரியர்களை யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்ற நிலை இருந்து வந்தது. அதை நாங்கள் பல்வேறு கோரிக்கைகள் மூலமாகவும் போராட்டங்கள் மூலமாகவும் தெரிவித்த நிலையிலும் தமிழக அரசு அதை செவி சாய்க்காத நிலையில், அதை கருத்தில் கொள்ளாத நிலையில் இன்று அது ஒருபடி மேலே சென்று ஆசிரியர்களை பள்ளியில் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்ற நிலை வளர்ந்து யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இது மிகவும் வருத்தத்திற்குரியது. ஆசிரியை ரமணி அவர்களின் படுகொலை வன்முறையின் உச்சம். இதை இன்னும் தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் பெண் ஆசிரியர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் பணி பாதுகாப்பு சட்டம் மிகவும் அவசியமான ஒன்றாக மாறியுள்ளது. எனவே தமிழக அரசு இதை கருத்தில் கொண்டு ஒரு அவசர நடவடிக்கையாக பணி பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றி தரும்படி தமிழக அரசிற்கு நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் சார்பாகவும் அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த சம்பவமானது மிகவும் வருத்தத்துக்குரியது. தற்பொழுது இந்த நடக்கின்ற சூழ்நிலையை பார்த்தால்.
என்பதை பார்க்க வேண்டும். வெளியாட்கள் உள்ளே வருவதற்கான சூழலை உருவாக்கி இருக்கக்கூடிய பள்ளிகளை, இந்த இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளில் அடியோடு அதை மாற்றி அமைக்க அரசு முற்பட வேண்டும். அவர்களை உருவாக்கக்கூடிய ஆசிரியர் படுகொலை செய்யப்படுகிறார் என்றால் இந்த நாட்டில் ஒரு தாயை கொலை செய்வதற்கு சமமாக இருக்கும். இந்த பெற்றெடுத்து கொடுக்கக்கூடிய தாயை ஒரு மகன் கொலை செய்ததை போல இருக்கிறது. இன்று ஆசிரியர் பெருமக்கள், ஆண் ஆசிரியர்கள் பள்ளிகளிலே குறைவாக இருந்தாலும் பெண் ஆசிரியர்கள் தான் இன்று அதிகமாக இருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வேண்டும். இந்த பாதுகாப்பு சட்டத்தை அரசு உடனடியாக எடுக்க வேண்டும், அதை கொண்டு வர வேண்டும். இந்த கொலை செய்த மதன்குமாரை அவனுக்கு கைது செய் அவனை கைது செய்திருந்தாலும் கூட அவனுக்குரிய தண்டனையை விரைவில் கொடுக்க வேண்டும். எல்லோரும் கொலை செய்தவர்களை கொலை செய்தவர்களை காவலர்கள் கைது செய்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கடந்த பிறகுதான் அந்த கொலையினுடைய தீர்ப்பு வருகிறது. அப்படி வரக்கூடாது. ஒரு ஆசிரியரை கொலை செய்த ஒரு மனிதனை ஒரு மாத காலத்துக்குள் உரிய விசாரணை நடத்தி முறையாக அவனுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று தமிழாசிரியர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் உடனடியாக பணி பாதுகாப்பதற்காகவும் வாட்ச்மேன் போடுவதற்காகவும் அங்க காவல் இருந்தால் அது நடந்திருக்காது.
ஆசிரியை முதல் பாட வேளையில் நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் பள்ளி வளாகத்தில் படுகொலை என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எத்தனையோ படுகொலைகள் தினம் தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வேளையில பள்ளியில பிஞ்சு மனசுல நஞ்சு விதைக்கும் விதமாக மாணவர்கள் மத்தியில் இந்த படுகொலை என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசு, காவல்துறையும் நீதித்துறையும் ஏனைய வழக்குகள் போலல்லாமல் இந்த வழக்கு, இந்த தண்டனை இளைய தலைமுறைக்கும் எதிர்வரும் காலத்திற்கும் ஒரு முன்னுதாரணமாக அமையும் வகையில் இந்த தண்டனையானது அமைய வேண்டும். உடைமைகளுக்கு பாதுகாப்பு வேண்டி இரவு காவலர் கேட்டுக்கொண்டிருந்த வேளையில் பகலிலேயே ஆசிரியரின் உயிருக்கு பாதுகாப்பில்லை என்ற நிலை மிகவும் கேவலமாக உள்ளது. இன்றைய இந்த கூட்டம் ஏதோ ஆசிரியருடைய கோரிக்கை, ஆசிரியருடைய பதவி உயர்வு, ஊதியம் எல்லா பத்திரிகைகள்லாம் அப்படிதான் போட்டுட்டு இருப்பாங்க ஒரு காலத்துல. இன்றைக்கு இந்த கூடியிருக்கிற கூட்டம் தன்னிச்சையாக ஒரு ஆசிரியரின் உயிரை பறித்த கொடுபாதக செயலில் ஈடுபட்ட நிகழ்வை கண்டிக்கும் முகமாக நடக்கிறது. தமிழ்நாடு ஃபுல்லா நடந்தது. நம்ம மாவட்டத்திலையும் தஞ்சை, குடந்தை எல்லா இடத்துலையும் நடந்தது. பட்டுக்கோட்டையில நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஆறு மணியாகி இன்னும் ஆசிரியர்கள் ஒரு புறம் கூட நகராமல் அப்படியே இருந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா அவங்களுடைய உணர்வுகளை இந்த அரசு செவிமடுக்க வேண்டும். பணி பாதுகாப்பு என்பது அவசியம். பணி பாதுகாப்பு சட்டம் ஆசிரியர்களுக்கு ஏற்றப்பட வேண்டும். உடைமைகள் பாதுகாப்புக்காக இரவு காவலர் போக உயிரை பாதுகாக்க வாயிற்காவல் கட்டாயம் நியமிக்கப்பட வேண்டும்.
அப்படிங்கறதான் சார் சொல்லுவோம். நாங்க பாதுகாப்பு இல்லாத பாதுகாப்பு இல்லாத ஒரு அனாதையாக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு உரிய பாதுகாப்பு வேண்டும். கொல்லப்பட்டது ஒரு ஆசிரியர் சமூகம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பெண் ஆசிரியர்களுக்கான உரிய பாதுகாப்பு நீங்க தரணும். அரசு ஊழியர்னு சொல்றதை விட அரசு ஊழியர் போராட வந்தா ஏதோ சம்பளத்துக்காக தான் அப்படின்னு இந்த சமூகமே எங்களை அப்படிதான் பாக்குறாங்க. நாங்க பாதுகாப்பு கருதி தான் இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகத்துக்கும் ஒரு சிறந்த பாதுகாப்பை எங்களுக்கு கொடுத்தாதான் நாங்க நிம்மதியா பணியாற்ற முடியும் அப்படின்னு இங்க கூடியிருக்கிற அத்தனை ஆசிரியர் சார்பாகவும் நாங்க தெரிவிக்கிறோம். நான் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி நாட்டுச்சாமி.
பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு போறது நிச்சயமா அப்படிங்கிறது தெரியல. அப்ப எங்களுக்கு வந்து ஒரு பணி பாதுகாப்பு சட்டம் அவசியம் வேணும். எங்களை வந்து ஆசிரியர் பணி பெண்களுக்கு உகந்த பணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி நிலை இல்ல. வீட்டுக்கு இருந்து கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு போனோம்னா உயிரோட போவோமா அப்படிங்கிற நிலை இல்ல. அன்னைக்கு ரமணி ஆயிரம் கனவுகளோடும் இதோடும் மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க வந்தவங்க வீட்டுக்கு பிணமாதான் போனாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை எங்களுக்கு வேண்டாம். ஆனா தமிழக அரசே எங்களுக்கு ஒரு கேட் வாட்ச்மேனை போடுங்க, அடுத்து வந்து ஒரு பணி பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றுங்க. அனைத்து பேரும் எங்களுடைய பெண்கள் சார்பில் நாங்க வந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு வந்து பயமா இருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கே பயமா இருக்கு. எங்களுக்கே எப்படி ஒரு நிலை என்றால் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அவர்களுடைய நிலையை யோசித்து பாருங்கள். குழந்தைகள், பெண்கள், பெண்கள் பள்ளிகள் அனைத்தும் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து இந்த சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மிகவும் பயமாக இருக்கிறது. ஒரு பயந்த நிலை வேண்டாம். தமிழக நிம்மதியாக நாங்கள் வாழ வேண்டும். பள்ளிக்கு வந்துவிட்டு நிம்மதியாக வீட்டிற்கு போய் சேர வேண்டும் என்று நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் சார்பில் நாங்கள் மிகவும் வருத்தத்துடனும் வேதனையுடனும் எங்களுடைய பதிவை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் பட்டுக்கோட்டை அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். அனைத்து எஸ் அமுதா, என்னுடைய பெயர் எஸ் அமுதா. அனைத்து பெண்கள் ஆசிரியர் சார்பாகவும் அனைத்து சங்கங்கள் ஆசிரியர் சங்கங்கள் அலுவலர் பணியாளர்களுடைய சார்பாகவும் நாங்கள் மிக மிக மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை கொடுங்கள், எங்களுக்கு உயிர் பாதுகாப்பை கொடுங்கள். நாங்கள் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்வது பணி பாதுகாப்பு வேண்டும், உயிர் பாதுகாப்பு வேண்டும், எங்களுடைய நிம்மதியான வாழ்க்கையை வாழ விடுங்கள். அதுதான் நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.